வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொளி பதிவிலே நாங்கள் எங்கள் உறவுகளுக்கு அழகான ஒரு சுவிட்சர்லாந்தினுடைய முக்கிய பகுதிகளை காட்சிப்படுத்தி கொண்டு இந்த அழகான காட்சியை பார்த்து ரசித்து கொண்டு இலங்கையின் முக்கிய ஜனாதிபதியினுடைய அதிரடி முடிவுகளை குறித்த செய்திகளையும் இந்த காணொலியிலும் இந்த காட்சிகளையும் பார்த்து ரசிக்கும்படியாக எம் உறவுகளுக்கு இந்த காணொளியை பதிவு செய்கின்றேன். இந்த அழகான தேசத்தை பாருங்க, எப்படி ஒரு அழகான காட்சியாக இருக்கின்றதை பாருங்க. அருமையான மக்களே, உங்களுக்காக இந்த காட்சியை நான் காண்பிக்கின்றேன். எங்களுடைய நாட்டிலிருந்து பல்வேறு இடங்களுக்கு சென்று இப்படிப்பட்ட மலை பிரதேசமான காட்சிகளை கண்டு கழிப்பது மிகவும் கடினம் என்றபடினால் இப்படியான காட்சிகளை உங்களுக்கு நான் காட்சிப்படுத்துகின்றேன். மலையில பாருங்க, எப்படி வீடுகள் எல்லாம் கட்டி மக்கள் எல்லாம் எப்படி குடியிருக்கிறாங்க. அருமையான மக்களே, இந்த நாளில் இலங்கை ஜனாதிபதி அதிரடியான முடிவுகளை எடுத்து வருகிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்பொழுதாக அவர் ஒரு இலங்கையில் ஒரு மூணாவது பிர பெண் பிரதமராக ஒரு பெண் ஹரிணி என்கின்ற ஒரு பெண்ணை, ஒரு கலாநிதியை ஒரு பெண் பிரதமராக தெரிவு செய்திருக்கின்றார். அவருக்கு பல்வேறுபட்ட அமைச்சு பதவிகளை வழங்கியிருக்கிறார். நீதி, கல்வி, விஞ்ஞானம், தொழில்நுட்பம், சுகாதாரம், முதலீடு போன்ற அமைச்சு பதவிகளை அவர் இந்த வேளையிலே வழங்கி இருக்கின்றார். தொடர்ந்துமாக ஓர் இரு தினங்களுக்குள்ளே நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் இன்னும் பல அதிரடி முடிவுகளாக முப்பதுக்கு மேற்பட்டோர் இலங்கையை விட்டு வெளிநாடுகளுக்கு போக முடியாத படிக்கு விமான நிலையத்திலே தடை உத்தரவுகளையும் பிறப்பித்து இருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் இலங்கை தேசத்தினுடைய அரசியல் சூழ்நிலைகள் மாறி வருவதை நாங்கள் பார்க்கின்றோம்.
தொடர்ந்துமாக எதிர்கொள்ள இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் போட்டியிடுவதில்லை என்றும் தான் போனஸ் நியமனத்தை பெற்றுக்கொள்வதில்லை என்றும் தொடர்ந்தும் ஐக்கிய தேசிய கட்சியை பலப்படுத்துவதாக பல திட்டங்களை தீட்டி வருவதாகவும் தேசிய மக்கள் சக்தியையும் ஐக்கிய தேசிய கட்சியில் சிதைந்திருக்கிற கட்சிகளையும் ஒன்று கூட்டி சேர்த்து ஒரு பலமான கட்சியை உருவாக்கும் நோக்கோடு பல்வேறு திட்டங்களை தீட்டி வருவதாகவும் நாங்கள் அறிகின்றோம். இந்த வேளையில் இலங்கையினுடைய பல்வேறுபட்ட மாகாண ஆளுநர்கள் தங்களுடைய பதவிகளை இந்த வேளையிலே ராஜினாமா செய்திருக்கின்றார்கள். மா தொடர்ந்துமாக இலங்கை அரசியல் சூழ்நிலையிலே மாறி வருகின்ற பல்வேறுபட்ட மாற்றங்களை நாங்கள் தொடர்ந்து காணக்கூடியதாக இருக்கும். எதிர்வரும் நாட்களிலே என்னென்ன மாற்றங்கள், யார் யார் கைது செய்யப்படுவார்கள் என்றதை பற்றி நாங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். இப்பொழுதும் முதல் முதலாக ஒரு முக்கிய நபர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அறிகின்றோம். அதாவது புலமை பரீட்சையில் குளறுபடியில் ஈடுபட்ட ஒரு முக்கிய நபர் கைது செய்யப்பட்டிருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். இனிவரும் நாட்களில் தொடர்ந்தும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு யார் யார் கைதுகளுக்கு உள் உட்படுத்தப்படுவார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த அழகான காட்சியை பார்த்து ரசித்து உங்கள் விமர்சனங்களை கொமெண்ட்ஸில் எழுதும்படியாக தாழ்மையோடு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுக்காக இப்படியான அழகான காட்சியை உங்களுக்கு நான் காட்சிப்படுத்துகின்றேன். இன்றைக்கு வானத்தில் மேகமூட்டம் கொஞ்சம் புகார் மூட்டமாக இருக்கிறது. மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறபடியினால் கொஞ்சம் மேகமூட்டம் அதிகமாக இருக்கு. சூரிய வெளிச்சம் குறைவாக இருக்கு.
அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த மலைக்கு மேலே இருக்கிற கிராமத்தை பாருங்க. அந்த மலைக்கு மேலே எப்படி ரோட்டுகள் எல்லாம் அமைச்சிருக்குது. அந்த மலைக்கு மேலே இருக்கிற குடியிருப்புகளுக்கு மேலே வாகனங்கள் அதுக்கால போய் அந்த அதுக்கு மேலே பெரிய ஒரு கிராம ஒரு கிராமம் ஒன்று இருக்கு அந்த மலைக்கு மேலே. ஒரு நாளைக்கு அந்த மலைக்கு மேலே போய் அதை நான் வீடியோவாக்கி காட்சிப்படுத்துகிறேன் பாருங்க. இந்த காட்சியை நீங்கள் பார்த்து உங்களுடைய விமர்சனங்களை எழுதுங்க. தொடர்ந்து வந்து நீங்கள் எப்படியான காட்சிகளை பார்க்கணுமா இருந்தால் வந்து நீங்கள் அப்படியே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கண்டா தான் இப்படியான தொடர்ந்து வார காட்சிகளை உங்களால் காண முடியும். முக்கியமான ரயில்வே பாதையை கடந்து போகிறேன். இங்கே ரயில்வே பாதையில எல்லாம் வந்து ட்ரெயின் ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த கேட்டு வந்து அப்படியே ஆட்டோமேட்டிக்காக விழும். வாகனம் ட்ரெயின் அடுத்த ட்ரெயின் வருதான்னு சொன்னால் ஏற்கனவே ஆட்டோமேட்டிக்காக சிக்னல் விழும். வீட்டில் பாருங்க எப்படி தோட்டம் வச்சுருக்காங்க. அந்த வீட்டில் அழகான தோட்டம் வச்சிருக்கு, அழகான மிளகா காய்ச்சிருக்கு பாருங்க. இது ஒரு விதமான தக்காளி பார்த்தீங்களா? இந்த தக்காளி எப்படி விதமான ஒரு தக்காளி வந்து எப்படி இருக்குமோ தெரியலை. தக்காளியின் சுவைகள் அது தெரியாது. நானும் இன்றைக்கு தான் பார்த்துருக்கேன். அந்த இந்த தக்காளி பார்த்துருக்குறேன், அந்த கருப்பாக இருக்க தக்காளி பார்க்கல, இன்றைக்கு தான் பார்த்துருக்கேன் நான். நான் பழுத்தா சிவப்பாக வருது போல். ஆமாம், அழகான வீடுகள்.
இதில் பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ் எப்படி பழுத்திருக்கண்டு பாருங்க. இந்த ஒரு மர ஒரு இதொண்டு ஸ்டாண்ட் ஒன்று வச்சு அப்படியே இந்த கிரேப்ஸ் கொடியை அவங்க அப்படியே அப்படியே படர விட்டுருக்கணும். இந்த மரத்தில் கிரேப்ஸ் எப்படி காய்ச்சிருக்கண்டு பாருங்க. இங்கே இந்த நாட்டில் சும்மா கிரேப்ஸ் வந்து சாதாரணமாக வரும். எங்கட நாடுகளை போல் உண்டாக்குறதெல்லாம் கஷ்டம்னு சொல்கிறதுக்கு இல்லை. சாதாரண இயல்பாகவே கிரேப்ஸ் அருமையாக உண்டாகும். இந்த வீ வீட்டினுடைய அழகை பாருங்க, எப்படி இந்த வீடு வடிவமைச்சிருக்கிறோம். கார் விடுறதுக்கு ஏற்ற மாதிரி கராச்சி கீழே மேலே எல்லாம் எப்படி இந்த வீட்டை அழகாக வடிவ வடிவமைச்சிருக்கணும். இதால் தான் அப்படியே போகணும் அந்த வீட்டுக்கு. அப்படியே படி மேலே போகணும். கீழாலையும் போகலாம், மேலாலையும் போகலாம். இது அவங்க சும்மா வெளியில் வந்து இருக்கிறதுக்காண்டி அப்படி இது பண்ணியிருக்காங்க.
இப்படியே பெரிய ஆறு உண்டு அதில் போய்கொண்டிருக்கு. இதால் அப்படி போச்சுன்னா இந்த பாதையால் போனால் அப்படியே அந்த மலைக்கு மேலே ஏறுனா அந்த மலைக்கு மேலே உள்ள கிராமத்துக்கு போகலாம். மலையடி ஓரங்களில் வீடுகள் எப்படியெல்லாம் திட்டமிட்டு அமைச்சு அமைத்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். பக்கத்தில் ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது. ஆம், நான் தொடர்ந்து இந்த காணொலியை இதோட முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். ஓகே, நன்றி, வணக்கம்.